ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தனி வழி, தனி முயற்சி, தனி திறமை, தன்னம்பிக்கை, யாராலும் பெற முடியாத தனித்த வெற்றி, இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மேஷராசிக்காரர்களும் சரி, எல்லா மேஷ லக்னக்காரர்களும் சரி, நேற்று டிசம்பர் 20ஆம் தேதி நடந்த சனி பெயர்ச்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகுதுங்க. அதாவது கடந்த காலம் 10ல் இருந்தார் சனி, இப்போ 11ல் வந்திருக்கு. சரிங்களா? 10லையும் சரி, 11லையும் சரி, 12லையும் சரி, உங்களுக்கு நல்லதை தான் பண்ணும் சனி. இப்போ சனி வந்து மேஷராசிக்காரங்களுக்கு என்றைக்குமே கெட்டதை பண்ணாது. அது வந்து 10ல் இருக்கிறத விட 11க்கு வந்துன்னா இன்னும் நல்லது, இன்னும் பல நன்மைகளை செய்யும் உங்களுக்கு. இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகுது, மிகப்பெரிய ஏற்றத்தை உண்டாக்க போகுது, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்க போகுது. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதாவது 10ல் இருக்கிறத விட 11க்கு வர்றது ஒரு நல்ல விஷயம். சரிங்களா? 10ல் இருந்த இருக்கிறப்ப கூட கொஞ்சம் தொல்லை கொடுத்துருப்பாரு. ஆனால் அந்த தொல்லையை விட 11ல் வந்தால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்க போகிறாரு. அதாவது சனி கொடுப்பார், எவர் தடுப்பார். சரிங்களா? சனி வந்து கஷ்டப்படுத்தி தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சனி வந்து இதுக்கு மேலே கொடுக்கறத பார்க்க போகிறீங்க, அதை நீங்கள் வாங்க போகிறீங்க, அதை வந்து நீங்கள் தயாராக அதை வாங்கிக்கணும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இனிமே புதிய புதிய தொழிலெலாம் தொடங்க போகிறீங்க, புதிய புதிய முயற்சியெலாம் எடுக்க போகிறீங்க, எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும். சரிங்களா? எல்லாமே நல்ல முறையில் நடக்கும். அதேமாதிரி வெளிநாட்டு டாலர்கள்லாம் உங்களுக்கு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம். ஒன்று நீங்கள் வெளிநாட்டுக்கு போவீங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து இங்கே வேலை செஞ்சு அந்த டாலர் வந்து உங்களுக்கு வந்து நம்ம இந்தியன் ருப்பியாக கன்வெர்ட் ஆகி வரும். அதேமாதிரி கடந்த காலத்தில் எத்தனையோ பேர் எவ்வளோ சோதனைகளை சந்திச்சிருக்கலாம், எவ்வளவோ வேதனைகள், எவ்வளோ சொல்ல முடியாத துயரங்கள், இவைகள்லாம் சந்தித்து சில பேர் நடுத்தெரு கூட வந்துருக்கலாம், அவமானத்தை சந்திச்சிருக்கலாம். ஆனால் அதுக்கு எல்லாமே உங்களுக்கு நீங்கள் ஜெயிக்கக்கூடிய காலங்க இந்த காலம். அதாவது ஒரு மேஷராசிக்காரர் ஒருத்தர் வந்து பெங்களூரில் ஒர்க் பண்ணார். சரிங்களா? பெங்களூரில் ஒரு பெரிய கம்பெனியில் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் அவருக்கு ஒர்க் பண்ணார். ஃபேமிலியோடு அங்கே தான் இருந்தார். அவர் வந்து திருமணத்துக்கு முன்னாலே நல்ல வேலையில் இருந்ததால் ஒரு பெரிய பணக்காரங்க வீட்டு பொண்ணு, ஒரு அழகான ஒரு பெண்ணை வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். நல்லா சந்தோஷமாக 2 குழந்தைங்க இருக்கார். ஆனால் வந்து ஒரு 3 வருஷத்துக்கு முன்னால் என்னாச்சுன்னா, அவரோட வேலையில் பிரச்சனை வந்துட்டுது. கொஞ்சம் குடும்பத்தில் பிரச்சனை வந்தது, கணவன் மனைவி சண்டை அந்த மாதிரி வந்தது. அதுக்கடுத்து கணவன் மனைவி சண்டை ஏன் வந்ததுன்னா, மாமியார் மருமகள் சண்டையால் வந்தது. சரிங்களா? இவங்களுக்குள்ளே எந்த சண்டையும் கிடையாது. இந்த பையனோட அந்த பொண்ணோட மாமியார் இருக்காங்க இல்லையா, மாமியார் வந்து அவங்களுக்கும் இவரோட மனைவிக்கும் ஒத்து போகல. இவர் அம்மா பக்கமும் இருக்கணும், மனைவி பக்கமும் இருக்கணும். 2 பேருக்கு நடுவில் இவர் மாட்டிக்கிறாரு. அவங்க கோவப்பட்டால் அவங்கள சமாளிக்கணும், இவங்கள கோவப்பட்டால் இவங்கள சமாளிக்கணும். இந்த பிரச்சனையில் கொஞ்சம் குடும்ப பிரச்சனை ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து வந்து இதெல்லாம் முடிஞ்சு ஒரு வருஷம் 2 வருஷம் ஆகி வேலையில் பிரச்சனை வந்தது. வேலையில் என்னன்னா, இவர் வந்து கொஞ்சம் மேலதிகாரியை ஏதோ ஒரு எதிர்த்து ஒரு கேள்வி கேட்டார், சரிங்களா? அதாவது இந்த இன்க்ரிமெண்ட் போடுவாங்க இல்லையா, வருஷத்துக்கு ஒரு டைம் அப்ரைசல்னு சொல்லுவாங்க இன்க்ரிமெண்ட்டு. அதில் வந்து எனக்கு வந்து நான் நல்லா பண்ணியிருக்கேன், எனக்கு இன்னும் போடுங்க அப்படின்னு கேட்டாராம், சரிங்களா? உடனே நீ என்னையோ கேட்குறியா, நீ உன்னை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் என்ன பண்ணிட்டான், அதுலேருந்து அவரை பழி வாங்க ஆரம்பிக்கிறான். அவர் வந்து நீ அதை பண்ணல இதை பண்ணலன்னு சொல்லி அவரை ரொம்ப இது பண்ணுறது, ரொம்ப வந்து டெய்லி மானிட்டர் பண்ணுறது, டெய்லி வந்து கூட்டு கூட்டு நீ அதை செய்யலை இதை செய்யலைன்னு தப்பு கண்டுபிடிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணின்னு வந்திருக்கான். இதே மாதிரி ஒரு மாதம் ஆயிருக்கு. அதுக்கடுத்து வந்து ஒரு நாள் வந்து இவரே கூப்பிட்டு கேட்டிருக்காரு, என்ன தாங்க உங்களுக்கு பிரச்சனை, ஏங்க இப்படி பண்ணுறீங்க, என்னை வேலை செய்ய விடுங்கன்னதும் அதுக்கு அவன் திரும்ப திரும்ப ஒரு தொந்தரவு கொடுத்துனே இருந்திருக்கிறான். அதுக்கடுத்து வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறது தாங்க முடியாமல் ஏதோ ஒரு நாள் வந்து கூப்பிட்டு திட்டிட்டார் போல் இருக்கு, சரிங்களா? உடனே அதை போய் சீனியர் மேனேஜர்கிட்ட சொல்லி அவனை ரெண்டு பேரும் வந்து வெளியில் தம் அடிக்க போகிறது, டீ குடிக்க போகிறதுக்கெலாம் வெளில ஒன்றா போவானுங்க. அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் சரி அவனை வந்து நம்ம இது பண்ண ரெண்டு பேரும் கூட்டு சேர்ந்துன்னு இப்போ இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, தொந்தரவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நீ அதை பண்ணல இதை பண்ணல, ஒரே நாளில் 2 டைம் 3 டைம் கூட கூட்டு கூட்டு இதே அம்மடலாம் அதே அம்மடலான்னு இந்த மாதிரியே ஒருத்தனை டார்ச்சர் பண்ணும்போது அந்த வேலை செய்கிற ஆர்வமே போயிடும், சரிங்களா? நம்ம ஒரு கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு வச்சுக்க, நம்ம அந்த கம்பெனி மேலே இருக்கிற நம்பிக்கை, நமக்கு வேலை கொடுத்தா அந்த நம்பிக்கையில் நம்ம வேலை செய்கிறோம். நீ அதை பண்ணல இதை பண்ணல அதை பண்ணல இதை பண்ணலன்னா அந்த வேலை செய்கிற அந்த மூடே போயிடும், சரிங்களா? ரொம்ப இது பட்டு இந்த மாதிரியே பண்ணுறாங்களேன்ட்டு ஒரு வேலை செய்கிற இன்ட்ரெஸ்ட்டும் போயிட்டுது. எத்தனையோ நாள் மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டார், சரிங்களா? அதுக்கடுத்து வந்து இவனை டார்ச்சர் தாங்க முடியாமல் வீட்டுக்கு வந்தால் சிரிச்சுன்னு இருக்க முடியுமா சொல்லு? வீட்டில் வந்து இவர் இது கவலையாக இருக்கும்போது அவங்க மனைவி இருக்கும் சண்டை, ஏங்க உம்முன்னு இருக்கீங்க, ஏன் உம்முன்னு இருக்கீங்கன்னு மனைவி சண்டைக்கு வராங்க. இந்த மாதிரி பல இதில் துன்பத்தை அனுபவிக்கிறார். ஒரு ஒரு நாளும் போய் வேலை செஞ்சுட்டு வர்றது ஒரு வருஷம் செஞ்சுட்டு வந்த மாதிரி அவருக்கு இருக்குது. என்னடா பண்ணுறது இந்த மாதிரி பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து நான் விடாமல் இதே மாதிரியே பண்ணாங்க. பண்ணும்போது இவருக்கு பயங்கரமாக கோவம் வந்துட்டுது. சரி இவங்களை ஏதாவது திட்டி தான் விட்டுடலாமா கண்ணாமண்ணான்னு அப்படின்னா, சரி இப்போ கிட்டத்தட்ட 10 வருஷமாக வேலை செய்கிறோம், எந்த ஒரு கெட்ட பேரும் நம்ம மேலே இல்லை, சரியா? அதனால் அந்த பேரை நம்ம காப்பாற்றிட்டு போனோம். அவனும் அது வந்து அவனுங்க புத்தி, சரிங்களா? அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது, அவனை புத்தி. சரி அவனை ஏதோ பண்ணிட்டு போன அப்புறம் நம்ம நல்ல பிள்ளையாக போகணும் அப்படின்ற மாதிரி அவர் இருந்திருக்காரு. இருந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இதுக்கு மேலே உங்கள் கூட என்னால் வேலை செய்ய முடியாதுங்க, நீங்கள் வேலை செய்யலாம் விட மாட்டீங்க, நான் கிளம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்து வேலையை ரிசைன் பண்ணியிருக்காரு. ரிசைன் பண்ணி ஒரு மாதம் அந்த நோட்டீஸ் பீரியடுன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? உடனே ரிசைன் பண்ணால் அன்றைக்கே அனுப்பிச்சிட மாட்டாங்க, ஒரு மாதம் கழிச்சு தான் அனுப்புவாங்க. அந்த ஒரு மாதமும் விடாமல் பண்ணியிருக்காங்களாம். அப்பயும் சொல்லியிருக்கேன், நான் தான் வேலையை விட்டே ரிசைன் பண்ணுறேன் இல்லைங்க, அப்புறம் ஏங்க நீங்கள் அந்த மாதிரி கேட்குறீங்க அப்படின்னதுக்கு, நீ ஏன் அதை பண்ணல இதை ஏன் பண்ணல, இதை பண்ணாமல் எத்தனையோ பேர்லாம் இருப்பாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டாங்க, இவரை கடைசி நாள் வரைக்கும் டார்ச்சர் பண்ணாங்களாம். அதுக்கடுத்து வந்து அப்புறம் இவர் வேலையை விட்டு போயிட்டாரு. ஒரு 1.5 வருஷம் கழிச்சு 2 பேருமே அந்த கம்பெனிலே வேலையை விட்டு தூக்கிட்டானோ. அந்த 2 பேரும் இந்த பையனை வந்து வேலையை விட்டு தூக்கினாங்கல்ல, அந்த 2 பேருக்குமே வேலை போயிட்டு அந்த கம்பெனியை விட்டு, அது வேறு விஷயம். அப்புறம் வந்து இவர் வேலை விட்டுட்டு வீட்டுக்கு வந்ததும் மனைவி சண்டை, எதுக்குங்க மனைவி கிட்ட என்ன சொல்லிட்டாரு, இது வேலை போயிட்டுதுன்ட்டாரு. உடனே மனைவி என்ன சொன்னாங்க, என்ன பண்ணுவீங்களோ தெரியாது, எனக்கு வந்து நீங்கள் வேறு வேலையில் சேர்ந்தாகணும், வேலையில் இருக்குன்னு தானே பொண்ணு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி மனைவி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து இவர் வந்து அவர் வந்து என்ன ஒரு இதில் வந்துட்டாருன்னா, என்ன அந்த மாதிரி இருக்காங்களே, ஏற்கனவே 10 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்லா தான் ஒர்க் பண்ணியிருக்காரு, நல்ல டீம் லீடர்லாம் வந்திருக்காங்க. ஆனால் இவன் பண்ண டார்ச்சரில் இதுக்கு மேலே வேலையே நமக்கு செய்யக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டார். அந்த மாதிரி துன்புறுத்திருக்காங்க. இதுக்கு மேலே எந்த கம்பெனிக்கும் போக மாட்டேன், பிஸ்னஸ் தான் பண்ண போகிறோம் அப்படின்றதும் மனைவி இவருக்கு சண்டை வந்து போச்சு. அப்புறம் வந்து பல சண்டைகளெல்லாம் மீறி அப்புறம் குடும்பத்தை வந்து ஊருக்கே ஷிஃப்ட் பண்ணிட்டாரு, விவசாயம் பண்ணலான்ட்டு. விவசாயத்துலேயும் படுதோல்வி. கொரோனா வேறு வந்தது. கொரோனா வந்த காலகட்டத்தில் அப்புறம் வந்து கடன் வாங்க ஆரம்பித்தார். கடன் வந்து அது திருப்பி தர முடியாமல் அவமானத்தை சந்தித்தார். அந்த அளவுக்கு ஒரு இது பண்ணி ஊரில் வந்து என்ன சொல்லிட்டாரு, இது ஊருக்கு வந்ததும் சொந்த ஊருக்கு வந்ததும் ஏன்பா வந்துட்டேன்னா நான் வேலையை ரிசைன் பண்ணிட்டேன், விவசாயம் பண்ண வந்துட்டேன்னா ஊரில் எல்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இவன் லூசு போல் இருக்கு, இவன் வந்து இருக்கிற வேலையை விட்டு இங்கே வந்துட்டான், யாராவது வந்து அவ்வளோ பெரிய கம்பெனியை விட்டுட்டு இங்கே வருவானான்னு அப்படி ஒரு கெட்ட பேர் அங்கே ஊரில் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டானோ. அப்புறம் விவசாயத்தில் வந்து கொஞ்சம் ஜெயிச்சார், அப்புறம் கொஞ்சம் தோத்தார். அப்புறம் இந்த கொரோனா காலகட்டம் வந்ததும் ஒரே தோல்வி தான், கடனை சரியாக கட்ட முடியல, அவனுங்க படுத்தின அவமானம். சரி இதுக்கு மேலே இருந்தால் சரி வராதுன்ட்டு பக்கத்தில் கொஞ்சம் அவங்க ஊர்லேருந்து தள்ளி ஒரு டவுன் இருக்குது, அங்கே போயிட்டார். இதுக்கு மேலே வந்தால் அங்கே சரி வராது, அதையும் கடன் வாங்கி தான் வந்தார். அதுக்கடுத்து அவங்க மனைவி அவங்க ஜுவல்ஸை வச்சு தான் குடும்பத்தை ரன் பண்ணாங்க. ரன் பண்ணார். அப்புறம் வந்து அவங்க மாமியார் வீட்டிலேருந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. அதெல்லாம் வச்சு பண்ணும்போது ஒரு கட்டத்தில் அவங்க மனைவி ஏதோ ஒரு சின்ன வாய் தகராறுல இவர் வீட்டை விட்டு வெளில துரத்திட்டாங்க. வெளில துரத்தி எதாக இருந்தாலும் சம்பாதிச்சுன்னு வந்தால் வீட்டு உள்ள வரலாம் வராத அப்படின்னு துரத்துனா இவர் போய் நடுத்தெருவில் நிற்கிறாரு. நாதி இல்லாமல் நிற்கிறார் நடுத்தெருவில். நல்ல ஒரு கோடீஸ்வரன் லெவலில் இருந்தவர் பெங்களூரில் 1 லட்சத்துக்கு மேலே சம்பளம் வாங்கினவர், காரு, சொந்த வீடு எல்லாம் இருக்குது. அவருக்கே அந்த நிலமை, நடுத்தெருக்கு வந்துட்டார். அப்புறம் வந்து அவங்க மனைவியே வந்து அவங்க அந்த பையனோட அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி வெளியில் துரத்திட்டான், நீங்கள் வேணால் வந்து கூட்டும் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வந்து அவங்களாம் அப்புறம் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் வந்து சரி தம்பி வந்து நீ எங்கள் வீட்டில் ஒரு 10 நாள் இருந்துட்டு வா அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை அதெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லி அப்புறம் அவங்க எல்லாம் வந்து பேசி அவங்க மனைவியை சமாதானப்படுத்தி அப்புறம் வந்து வீட்டு உள்ள அவரை அலோவ் பண்ணி அப்புறம் போன குரு பயிற்சி இருந்தது இல்லையா ஏப்ரல் மாதம், அந்த குரு பயிற்சியில் அவர் வேலை கிடச்சி திரும்ப பெங்களூர் போயிட்டார். முக்கால்வாசி கடன் அடைச்சிட்டாரு. இதில் என்னன்னா அவர் நல்லா இருக்கும்போது அவர்கிட்ட நீ நானும் வந்து போட்டி போட்டுன்னு வந்து பேசுவாங்களாம். ஊரில் வந்து அவர் போனார்னா என் வீட்டுக்கு வா, உன் வீட்டுக்கு வா, சொந்தக்காரங்க வீட்டு யார் வீட்டுக்காவது போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் வந்துடுவாங்களாம் அவரை பார்க்கறதுக்கு. என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா, என் வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லுவாங்களாம். யார் வீட்டையாவது மிஸ் பண்ணிட்டா ஃபோன் பண்ணி கோவப்படுவாங்க, எதுக்கு என் வீட்டுக்கு வரல அப்படின்னு. அதேமாதிரி ஏதோ ஒரு ஃபங்க்ஷனாக இவர் தான் கூட்டு போய் ஃபோட்டோ எடுப்பாங்களாம். அந்த மாதிரிலாம் இருந்த ஒருத்தர் நடுத்தெருக்கு வந்திருக்காரு, சரிங்களா. ஏன்னா இது வந்து கடந்த கால தோல்வி அவமானங்கள். ஆனால் இதுக்கு மேலே என்ன யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினாங்களோ அவங்களுக்காக நான் நல்ல முறையில் வாழணும் அப்படின்ற ஒரு உறுதியோடு அவர் இருக்கார், சரிங்களா. எதுக்கு சொல்கிறேன்னா கடந்த கால தோல்வியெல்லாம் நல்லதுன்னு நினச்சிக்கணும். அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. இறைவன் அந்த தோல்வியை கொடுத்தாருன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நேரம் இப்போ உங்களுக்கு பிறந்திருக்கு. அந்த தோல்வியெல்லாம் என்றைக்கும் நீங்கள் வந்து மறந்துடக்கூடாது, மறந்து இருந்துடக்கூடாது. ஏன்னா அந்த தோல்வி தான் வந்து உங்களை ஒரு முழு மனுஷனாக மாற்றிருக்கும். பல தவறுகள் உங்கள் மேலே இருந்திருக்கும், சரிங்களா? பல குறைகள் இருந்திருக்கும். அந்த குறைகள் எல்லாமே அந்த தோல்வி மூலமாக நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்துடுவீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். அனைத்து மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இதுக்கு மேலே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தாங்க ஜெயிக்க போகிறீங்க. நீங்கள் தான் அதிரடி பேட்ஸ்மேன். கிரவுண்டுக்கு போகிறீங்க, உங்கள் ஃபீல்டரும் சரி பவுலரும் சரி எல்லாமே ஜுஜுபி பசங்க, சரிங்களா? அவங்க போடுற பந்துலாம் ஒரு விஷயமே கிடையாது. அதிரடியாக ஃபோர் அடிக்க போகிறீங்களா, சிக்ஸ் அடிக்க போகிறீங்களா, உங்கள் விருப்பம் தான். இல்லையா சிங்கிள் ஆட போகிறீங்களா, உங்கள் விருப்பம் தான், சரிங்களா? ஜெயிக்க போகிறது நீங்கள். எல்லாமே உங்களை பார்த்து ஸ்தம்பிச்சு போக போகிறாங்க. என்னடா அது இவனை போய் இப்படி நினச்சிட்டோமே, திரும்ப வந்துட்டான் போல இருக்க பழையபடி அப்படின்ட்டு யார் யாரெல்லாம் உங்களை வாழ்க்கையில் ஜெயிக்கவே மாட்டீங்க, இனிமேல் நீங்கள் தோத்தது தோத்தது தான், இதுக்கு மேலே நீங்கள் அவ்வளோதான் போல் இருக்கு அப்படின்னு யார் யாரெல்லாம் உங்களை வாய்க்கு வந்தபடி பேசுனாங்களோ, யார் யாரெல்லாம் முன்ன விட்டு பின்னால் ஒன்று பேசுனாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை ரொம்ப தரக்குறைவாக பார்த்தாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் மிகப்பெரிய ஆளாக வர போகிறீங்க, மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வர போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் அனைத்து மேஷ ராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி இப்போ நடந்துருக்கு. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதேமாதிரி இந்த சனி பெயர்ச்சி வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லாத்துலேயும் நன்மை பண்ண போகுதுங்க, எல்லாத்துலேயும் நன்மை பண்ண போகுது. அதேமாதிரி இந்த ராகு கேது பயிற்சியும் சரி, குரு பயிற்சியும் சரி, வெளிநாட்டு யோகமும் சரி, வெளிநாட்டு பிஸ்னஸும் சரி, எல்லாமே உங்களுக்கு வரும், சரிங்களா? அதேமாதிரி பதவி உயர்வு, உங்கள் ஆஃபீஸில் வந்து இப்போ பதவி உயர்வு கொடுப்பாங்க, கொடுத்து கூட்டு உங்களை கௌரவப்படுத்துவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது. நிலம் வாங்குவீங்க. அதே மாதிரி வந்து புதுசாக வீடு கட்டுவீங்க, வீடு வாங்குவீங்க, வேறு வீடு இருந்தாலும் இன்னும் ஒரு வீடு கட்டுவீங்க. அந்த மாதிரி வீட்டை அதிகப்படுத்தின்னு போவீங்க, பணமும் சேர்ப்பீங்க, ஆபரணங்கள் வாங்குவீங்க, தங்க ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதே மாதிரி சுப செலவுகள் நடக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும், என்ன வேணுமோ அது கிடைக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் யார் யாரெல்லாம் நீங்கள் ஜெயிக்க மாட்டீங்களோ, சொந்த பந்தங்கள் எல்லாம் உங்களை எப்படி எப்படிலாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு முன்னால் நானும் மனுஷன் தான்டா, யாரை பார்த்து என்னடா கேட்டீங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் வளர போகிறீங்க, அப்படி ஜெயிக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம். அனைத்து மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்தி வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும். ஒரு கௌரவமான வேலையும், கௌரவமான தொழிலையும், நிலையான வருமானத்தையும், தேவைக்கு அதிகமான பணத்தையும், கோடீஸ்வர யோகத்தையும், கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கையும், அமைதியான குடும்பத்தையும், கௌரவத்தையும், அந்தஸ்தையும், வாழ்க்கையில் எட்டி தொட முடியாத உயரத்தையும், நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அசுர வளர்ச்சியும், அதேமாதிரி மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய அருமையான சனிப்பெயர்ச்சி இந்த சனிப்பெயர்ச்சி. இதுலேருந்து உங்கள் வாழ்க்கையில் சனிப்பெயர்ச்சி முன் சனிப்பெயர்ச்சி பின்ன்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போது. இதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன், மிகப்பெரிய கோடீஸ்வரன் ஆகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.